நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
AanmeegaaUnmaigal நேயர்களுக்கு சதீஷ் ராவின் வணக்கங்கள். விஸ்வா வசு ஆண்டு ஏப்ரல் 14, 2025 பிறக்குது. இந்த தமிழ் புத்தாண்டு ஒவ்வொரு ராசியினருக்குமே என்ன விதமான பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத விரிவாக பார்க்க போகிறோம். இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும், இந்த விஸ்வாவசு ஆண்டை பொறுத்த வரைக்கும் தனதானியங்கள் பயங்கரமாக பெருகக்கூடிய, முக்கியமாக உணவு தானியங்கள் பெருகக்கூடிய ஒரு ஆண்டாக இது இருக்க போகுது. அதே சமயத்தில் 4 கிரகங்கள் பெயர்ச்சி அடையுது. ஒவ்வொரு ராசியினருக்குமே ஏதேனும் ஒரு வகையில் உங்களுக்கு நன்மை அப்படிங்கிறது தேடி வரப்போகிறது. அதுதான் இந்த ஆண்டினுடைய சிறப்பம்சமே. வழக்கமாக பெயர்ச்சி அப்படின்னு பார்க்கும் பொழுது பெரிய கிரகங்களுக்கு மட்டும்தான் நம்ம பெயர்ச்சி பலன்கள் வருஷ வருஷம் பார்ப்போம். அது குருவோ சனியோ ராகு கேதுவோ இதுக்கு தான் பார்ப்போம். ஆனால் இந்த ஒரே வருஷத்தில் 4 கிரகங்களும் இடம் பெயர்வதால் இது ஏதேனும் ஒரு வகையில் உங்களுக்கு நன்மை செய்ய போகுது. எந்த கிரகம் உங்களை காப்பாற்றும், எந்த கிரகம் உங்களை கைவிடும், எந்த கிரகத்திடம் நீங்கள் பெயர்ச்சினால் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும், எந்த விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இதில் நான் விலாவாரியாக சொல்ல போகிறேன். முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். குறிப்பாக நீங்கள் எந்த ராசியினராகவே இருந்தாலும் நீங்கள் நன்மையாக நல்லபடியாக வாழ்வதற்கான இலவச பொதுப்பலன் குறிப்பு இந்த பதிவின் இறுதியில் வரப்போகுது. தயவு கூர்ந்து இந்த பதிவின் இறுதி வரைக்கும் பார்த்து அது என்ன விதமான இலவச பொது பலன்கள். இந்த வார்த்தையை கேட்ட வேகத்துக்கு நிறைய பேர் உடனே எனக்கு இலவச பொது பலன் தரேன்னு சொன்னீங்களே சார்னு மெசேஜ் அனுப்பிச்சிடாதீங்க. மறுபடியும் சொல்கிறேன், அது எண் கணித ரீதியான இலவச பொது பலன்கள். அதை பற்றின குறிப்புகள் நான் இறுதியில் சொல்கிறேன். அதை கேட்டுட்டு எனக்கு அதன்படி நீங்கள் மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா அதுக்கான டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு அனுப்பி வைப்பேன். வாங்க இப்போ பகுதிக்குள்ளார போகலாம். மேஷராசிக்கு இந்த விஸ்வாவசு ஆண்டு என்ன விதமான பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் எடுத்ததுமே சொல்லிடுறேன், எல்லாருமே உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிக்குது, ஜாக்கிரதையாக இருங்க, அவ்வளோதான் போச்சு அப்படின்லாம் பயமுறுத்துவாங்க. தயவு கூர்ந்து பயப்பட வேண்டாம். பெரும்பான்மையானவர்களுக்கு இது இரண்டாம் சுற்று தான். இரண்டாம் சுற்றை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பொங்கு சனியாக அது நன்மையே செய்யும். நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருக்காங்க, சனி தண்டனை மட்டும்தான் தருவார், அடித்து சாச்சிருவார், மொத்தமாக இல்லாமல் பண்ணி விட்டுருவாருங்கிற ஒரு மித்து ஒன்று இருக்குது. அதாவது ஒரு மூட நம்பிக்கை இருக்குது. அப்படி கிடையாது. நிறைய பேர் லைஃப்பில் அவங்க லைஃப்பில் செட்டில் ஆனதே பார்த்தீங்கன்னா, வீடு வாசல் வாங்கி செட்டில் ஆனதே சனியின் திசையில் தான் செட்டில் ஆகியிருப்பாங்க. ஏழரை சனி காலத்தில் தான் செட்டில் ஆகியிருப்பாங்க. காரணம், சனி நிறைய நேரங்களில் உங்களுடைய பூர்வ வினையின்படி கொடுக்கவும் செய்வார், நல்லதும் செய்வார். அப்படி மேஷராசியினருக்கு மிடில் ஏஜில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே பொங்கு சனியாக தான் அவர் வர்றார். ஏழரை சனி காலம் இந்த முதல் பகுதி, இந்த 2.5 வருடங்கள் வந்து எதுவும் பெரிதாக உங்களை கெடுதல் பண்ணி சாய்த்து விடாது. ஏன்னா இதில் மற்ற கிரகங்களின் இடங்கள்லாம் பொறுத்து தான் ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம முடிவு பண்ணணும். அதன்படி பார்க்கும் பொழுது குரு வந்து உங்களுக்கு உபஜயஸ்தானத்தில், முயற்சி ஸ்தானத்தில் நிற்கிறார், 3ஆம் வீட்டில் நிற்கிறார். குரு வந்து யாரு? முழு சுபர். அவர் எப்படி உங்களுக்கு கெடுதல் பண்ணுவார்? உங்களுடைய முயற்சிகளுக்கு ஏற்ற வெற்றியை கொடுத்தே தீர்வார். அதில் உங்களுக்கு டவுட்டே வேண்டாம். நிச்சயம் வந்து உங்களுக்கு வெற்றிங்கிறது உறுதியாக கிடைக்கும். ஆனால் அதற்குரிய முயற்சிகள் மட்டும் நீங்கள் முழு வீச்சில் போடுற மாதிரி இருக்கும். இதற்கு முன்னாடி வந்து கொஞ்சம் லெத்தார்ஜிக்காக நீங்கள் இருந்தீங்க, கொஞ்சம் பார்த்துக்கலாம் வரட்டும் அப்படின்னு இருந்தீங்கன்னா, இப்போ நீங்கள் இன்னும் ஒரு படி எக்ஸ்ட்ராவாக எஃபோர்ட்ஸ் போடுற மாதிரி இருக்கும். அவ்வளோதானே ஒழிய மற்றபடி வேறு எந்த கெடுதலும் உங்களுக்கு நிகழ்ந்து விடாது. ஹெல்த்தை பொறுத்த அளவுக்கு ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். காரணம், உங்களுக்கு 5ஆம் இடத்திற்கு கேது வருகிறார், 11ஆம் வீட்டிற்கு ராகு வருகிறார். ஸோ இந்த 11 வரக்கூடிய ராகுங்கிறது வந்து கெடுதல் எதுவும் பண்ணிடாது. ஏன்னா குருவின் பார்வையில தான் அது இருக்கவே போகுது. ராகுவை பொறுத்த வரைக்கும் எந்த வீட்டுக்கு போறாரோ அந்த வீட்டினுடைய முழு தன்மையை எடுத்துக்கொள்வார். அதுவும் சுபகிரகத்தின் பார்வையின் பிடியில் இருக்கும் பொழுது அவர் கெடுதல்கள் அவ்வளவா செய்யவே முடியாது, நன்மைகள் தான் செய்ய முடியும். லாபஸ்தானத்தில் வரக்கூடிய ராகுவால் உங்களுக்கு நன்மையே. ஆனால் கேதுவை பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது. கேது 5ஆம் வீட்டிற்கு வரும்போது வயிறு சம்பந்தப்பட்ட கோளாறுகள் கொடுப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். சில நேரங்களில் முடிவெடுப்பதில் உங்களுக்கு ஒரு குழப்பம் ஏற்படும். ஒரு செய்யலாமா வேணாமா, இப்போ செஞ்சால் மாட்டிக்குவோமா அப்படிங்கிற ஒரு இனம் புரியாத ஒரு இன்செக்யூர் ஃபீலிங்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு பய உணர்வோ அல்லது ஒரு குழப்ப உணர்வோ உங்களை அதீதமாக தாக்கும். நீங்கள் அதற்கு மாற்றாக அதற்கு நீங்கள் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, அதிலிருந்து விடுபடுவதற்கு பௌர்ணமி அமாவாசை தினங்களில் நிறைய வந்து சிவனுடைய ஆலயங்களுக்கும் விநாயகருடைய ஆலயங்களுக்கும் சென்று வழிபாடு செய்யலாம். சங்கடஹர சதுர்த்தி விரதம் இருக்கலாம். உங்களுடைய மைண்டு வந்து ரொம்ப கிளாரிட்டியாக திங்க் பண்ணும். அதன் மூலமாக உங்களுக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கை கொடுக்கும். மேஷராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷத்தில், இந்த விசுவாவசு ஆண்டில் நிச்சயம் வந்து உங்களுக்கு நன்மைகள் அப்படிங்கிறது தான் பெரும்பான்மையாக நடக்க போகுது. இப்போ எந்த விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும்னு சொல்லியிருக்கேன். ஹெல்த்து சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நீங்கள் உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். அதே மாதிரி முயற்சிகளில் சோம்பேறித்தனம் வேண்டாம். முயற்சிகளுக்கு நீங்கள் முழு பங்கு கொடுத்து நீங்கள் உங்களுடைய பகுதியை நீங்கள் நிறைவு செய்தீங்கன்னா அதற்குரிய வெகுமதி அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்காமல் போகாது. இப்போ மூன்றாம் வீட்டிற்கு வரக்கூடிய குருவோ 12ஆம் வீட்டில் நிற்கக்கூடிய சனியும் உங்களை மொத்தமாக உங்களை வந்து ஏதாச்சும் கெடுதல் பண்ணிடுமா அப்படின்னு சொன்னால், வேறு ஏதாச்சும் சேனல் பார்த்துட்டு நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகியிருந்தீங்கன்னா அந்த குழப்பம் வேண்டாம். சனி வந்து உங்களுக்கான வாய்ப்புகளை வழங்குவார், சொத்து பத்துகளை சேர்ப்பதற்கான சூழ்நிலைகளை தருவார். அதற்குரிய முயற்சியை நீங்கள் முன்னெடுத்தீர்கள் என்றால் குரு வந்து அந்த முயற்சிக்குரிய வெற்றியை தரப்போகிறார். ஸோ உடல் விஷயத்தில், ஆரோக்கியம் விஷயத்தில் கவனமாக இருங்க. அதே மாதிரி மனக்குழப்பத்தை தீர்த்து கொள்ளணும்னா நிறைய சித்தர்கள் வழிபாடுகளும் சிவன் கோயில் வழிபாடுகளும், முக்கியமாக பௌர்ணமி அமாவாசை தினங்களில் நீங்கள் ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க. மனதை நீங்கள் வந்து ஒரு தியானத்தின் பக்கம் திருப்பினீங்கன்னா அது உங்களுக்கு நன்மையை தரும். இப்போ இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்தது விசுவாவசு ஆண்டினுடைய பலன்கள் பற்றி நீங்கள் தெளிவாக பார்த்தீங்க. இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த கிரகங்கள் கை கொடுத்தாலும் சரி கைவிட்டாலும் சரி, வாழ்நாள் முழுமைக்குமே நீங்கள் நன்மையாக வாழ்வதற்கு ஒரு வழி இருக்கிறது. இப்போ கிரகங்கள்ங்கிறது சுற்றிக்கிட்டே தான் இருக்கும், நம்மளால் அப்படி பிடிச்சி நிறுத்த முடியாது, அதனுடைய பாதிப்புகளிலிருந்து தப்ப முடியாது. ஆனால் ஒருவருடைய பெயர் வந்து உங்களுடைய பிறந்த தேதிக்கும் கூட்டிய எண்ணிற்கும் ஸ்ட்ராங்காக அமைஞ்சிச்சுன்னா வாழ்நாள் முழுமைக்குமே காப்பாற்றப்படுவீர்கள் அப்படிங்கிறது நிதர்சன உண்மை. ஆனால் அது யாருக்கு கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உண்மையிலேயே குலதெய்வ வழிபாடு செய்து அதனுடைய அருளாசிகள், குலதெய்வத்தினுடைய அருளாசிகள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கப்பெற்றவர்களாக நீங்கள் இருந்தீர்கள் என்றால், நீங்கள் வணங்கும் குருமகான்களுடைய அருளாசிகள் உங்களுக்கு கிடைத்திருக்கும் என்றால், இந்த பதிவை பார்த்து உங்களுக்கு எண்கணித பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். இப்போ உங்களுடைய பெயர் உங்கள் பிறந்த தேதிக்கும் கூட்டிய எண்ணிற்கும் பொருந்திருக்கா இல்லையா அப்படிங்கிற தகவல்களை நான் உங்களுக்கு ஒரு முதல் தகவல்களாக நான் உங்களுக்கு வழங்குவேன். அது இலவச பொது பலன்களாக உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்பேன். அப்படி பொருந்தலைன்னா என்ன செய்யணுங்கிறது ஃபர்தர் கன்சல்டேஷனில் அது நீங்கள் விருப்பப்பட்டால் நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் இதிலிருந்து கிடைக்கக்கூடிய பலன் அப்படிங்கிறது வந்து வாழ்நாள் முழுமைக்குமே உங்களை காப்பாற்றும். அது உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த தேதியின் கூட்டு எண் இதற்கு பொருத்தமாக அமையும் சக்தி வாய்ந்த அதிர்ஷ்ட பெயர் என்னால் உங்களுடைய விதி வந்து நல்ல கதிக்கு மாறும், உங்களுக்கு வெற்றியை தேடி தரும். அதை பற்றின தகவல்கள் உங்களுக்கு தெரிந்து கொள்ளணும்னா நீங்கள் உங்களுடைய பிறந்த தேதி, உங்களுடைய பெயர், இது ரெண்டுத்தையும் எனக்கு நீங்கள் கீழே தெரிகிற வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பிச்சி வைக்கணும். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதோடைய ஸ்க்ரீன்ஷாட்டோட அனுப்பிச்சி விடுங்க. உங்களுக்கான பதில் 3 நாட்களுக்குள்ளார நான் அனுப்பி வைக்கிறேன். நேரம் இல்லாத காரணத்தால் முதலில் வரக்கூடிய ஒரு 100 நபர்களுக்கு நான் அனுப்புவதாக இருக்கேன். முடியாதவங்களாம் 100 தாண்டி போனவர்களும் நீங்கள் அனுப்புங்க. உங்களுக்கு என்னுடைய நேரத்தை பொறுத்து நான் எப்படியாச்சும் உங்களுக்கு ஆன்சர் பண்ண ட்ரை பண்ணுறேன். நீங்கள் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தால் உங்களுடைய வியாபார பெயரையுமே குறிப்பிட்டு அனுப்புங்க. குழந்தைக்கு இப்போ தான் பேர் வச்சுருக்கீங்கன்னா குழந்தையுடைய பிறந்த தேதியும் பெயரையுமே அனுப்பிச்சி விடுங்க. அவங்களுக்கும் எப்படி இருக்குன்னு நான் பார்த்து சொல்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.